இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் லைக் பண்ணவங்களுக்கும் லைக் போடாமல் வீடியோ மட்டும் பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய வணக்கம். மீண்டும் ஒரு குட்டி கதை. கதையுடைய தலைப்பு உன்னால் முடியும். ஒரு ஊர்ல ரெண்டு சிறிய தவளைகள் வாழ்ந்து வந்துச்சு. அந்த ரெண்டு தவளைகள் ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள ஏற்பாடு செஞ்சுக்கிட்டாங்க. ஓட்டப்பந்தயத்துக்கான நாளும் நெருங்கி வந்தது. தவளைகளுடைய ஓட்டப்பந்தயத்தை பார்ப்பதற்காக நிறைய பேர் கூடியிருந்தாங்க. ஓட்டப்பந்தயத்துல தவளைகள் ஓடி அருகில் இருக்கக்கூடிய ஒரு உயரமான கோபுரத்தை தொடணும். அதுதான் போட்டியுடைய விதி. முதலில் யாரு தொடறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் என தீர்மானிக்கப்பட்டது. போட்டியும் ஆரம்பமானது. கூட்டமா கூடி இருந்தவங்க எல்லாமே பலரும் பேசிக்கிட்டாங்க. இது வந்து ஒரு சுலபமான போட்டி கிடையாது, உங்களால அந்த கோபுரத்தை கண்டிப்பா அடைய முடியாது அப்படின்னு சொல்லி தவளைகளை நோக்கி கத்திட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, இந்த தவளைகளால இந்த கோபுரத்தில் உச்சியை தொடவே முடியாது, சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கூட்டத்திலிருந்து இப்படியாக நிறைய கோஷங்கள் வந்த வண்ணமே இருந்துச்சு. மெல்ல ஒவ்வொரு தவளைகளாக தங்களால் முடியாது என்ற வகையில சோர்ந்து போட்டியிலிருந்து நீங்கி கொண்டன. இதுல எந்த தவளையும் அந்த உச்சி தொடப்போவது இல்லை, அது ரொம்ப கடினமானது அப்படின்னு சொல்லி கூட்டத்தில் இருந்தவங்களா தங்களுக்குள்ள கோஷங்களை தொடர்ந்து எழுப்பிட்டே இருந்தாங்க. இப்படி பேசிட்டே இருக்கிற பொழுது பல தவளைகள் அப்படியே ரொம்ப சோர்வடைந்து போட்டியிலிருந்து அப்படியே விலகிச்சு. ஆனா ஒரே ஒரு தவளை மட்டும் மேலே மேலே முன்னேறி கொண்டே இருந்தது. எல்லா தவளைகளும் கோபுர உச்சியை தொடுவது சாத்தியமற்றது என எண்ணி இடையிலேயே போட்டியிலிருந்து விலகி கொள்ள ஒரு சின்னஞ்சிறிய தவளை மட்டும் உச்சியை நோக்கி முன்னேறி கொண்டு இருந்தது. சில வினாடிகளில் உச்சியை தொட்டு வெற்றியும் கண்டது. எல்லாருமே வியந்து போய் எப்படி அந்த சிறிய தவளையினால மட்டும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் தெரிஞ்சது, கோபுர உச்சியை தொட்ட அந்த தவளைக்கு காது கேட்காது என்று. இது வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் முடியாது என்று சொல்லுவார்கள். சொல்லுபவர்கள் சொல்லட்டும், அவர்களிடம் நீ செவிடாக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சதுன்னா இந்த கதையை பற்றிய உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.